யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்திலிருந்து பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் பல தகவல்கள் வெளிவந்துள்ளன. சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகே நேற்றைய தினம் பெண்ணொருவரின் சடலம் கரையொதுங்கியது. சடலமாக மீட்கப்பட்ட பெண் சுமார் 18 முதல் 20 வயதிற்கு இடைப்பட்டவராக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண்ணின் முகம் எரியூட்டப்பட்ட நிலையில் இருப்பதால் அடையாளம் காண முடியாமல் உள்ளது. இதனை அடுத்து கிளிநொச்சி நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் எஸ். சிவசுப்பிரமணியம் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை பார்வையிட்டுள்ளார். மேலும் பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை பூநகரி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் முகம் எரிக்கப்பட்டமையால் அவர் பலரால் உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என அப்பகுதி மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் 2015ஆம் ஆண்டு பாடசாலை மாணவியான வித்யாவும் உடல் ரீதியாக பலரால் துன்புறுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் இலங்கையில் மட்டுமல்லாது உலகளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் அந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்களுக்கு தற்போது மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் மற்றொரு பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளமை அதே போன்றதொரு சம்பவம் மீண்டும் அரங்கேறியுள்ளதா எனும் கேள்விகளை எழுப்புவதாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.